அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொரு நபருக்குமே விதி எண் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. இந்த விதி எண் வைத்து தான் அவருடைய திறமைகள், குணங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. மேலும் இந்த விதி எண் வைத்து தான் அவர் வாழ்க்கையில் பெறக்கூடிய வெற்றி, புகழ், தோல்வி, லாபம், நஷ்டம் அனைத்துமே தீர்மானிக்கப்படுகிறது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த தனி சிறப்பு வாய்ந்த விதி எண் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த விதி எண்ணை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் ஒரு பேப்பரில் எழுதிக்கிங்க. உங்களுடைய பிறந்த தேதி ஒற்றை இலக்கு என்ன வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இரட்டை இலக்கு என்ன வந்துச்சுன்னா அது ரெண்டையும் கூட்டிக்கிங்க. உங்கள் மாதமும் இரட்டை இலக்கு என்ன வந்துச்சுன்னா அதையும் கூட்டிக்கிங்க. உங்களுடைய வருடத்தை முழுவதும் கூட்டிக்கிங்க. இதுக்கப்புறம் பிறந்த தேதியில் வந்துடைய கூட்டுத்தொகை, பிறந்த மாதத்தில் வந்த கூட்டுத்தொகை, பிறந்த ஆண்டில் வந்த கூட்டுத்தொகை, இந்த மூன்றையும் கூட்டுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கூட்டும்போது கடைசியாக ஒற்றை இலக்கு எண் வரும் வரை நீங்கள் கூட்டிக்கிட்டே வரணும். அந்த ஒற்றை இலக்கு எண் தான் உங்களுடைய விதி எண், அதாவது ஃபேட் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய விதி எண் ஒன்றாக இருந்தால் நீங்கள் வந்து கிரியேட்டிவிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தலைமைத்துவம் பண்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சிறந்தவராக நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அதிகமான நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான விஷயங்களும் உங்களிடம் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய விதி எண் இரண்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் சென்சிட்டிவ்ங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க. அதே போல் ரொமான்டிக்கான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எல்லோர்கிட்டையும் அன்பாகவும் இருப்பீங்க. உங்கள் உறவுகளுக்கிடையே, அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதல்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப அன்பு, பாசம், காதல் அப்படின்னு ரொமான்டிக் அதிகமாக இருக்கும். அதே போல் கோஆப்ரேஷன், விட்டு கொடுத்தாலும் நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பதிலும், இது போல் கோஆப்ரேஷன் ஒர்க்கு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் பேலன்ஸாக நீங்கள் போவீங்க. அதே போல் மற்றவங்கள கேரிங் அதிகமாக இருக்கும். உதவின்னு யாரா வந்தாங்க அப்படின்னா தயங்காமல் உதவி செய்வீங்க. முடியாதவங்க யாரா இருந்தாங்கன்னா கேட்காமலே அவங்கள டேக் கேர் பண்ணிக்குவீங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய, அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய விதி எண் மூணாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துமே புதுமையாக வேற ஒரு கோணத்தில் யோசிப்பீங்க. அதே போல் எல்லோரிடமும் பழகக்கூடிய ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கும். அதே போல் எல்லா இடத்துக்கும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அடாப்டபுள் கேரக்டராகவும் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் நல்ல சாமிங்காக அழகாக இருப்பீங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்துமே எந்த ஒரு விஷயத்துக்குமே நல்லா எக்ஸ்பிரசிவாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு நடக்க போகிற விஷயத்தை முன்னாடியே கெஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ட்யூஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய விதியை நான்காக இருந்தால் நீங்கள் உறுதித்தன்மை வாய்ந்தவர்கள். மேலும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் விடாமுயற்சியுடன் போராடக்கூடிய ஸ்டெபிலிட்டி உங்ககிட்ட இருக்கும். அதே போல தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய விடாமுயற்சியும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் ப்ராக்டிக்கலாக, லாஜிக்கலாக யோசிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. நல்ல சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயத்தை சிந்திப்பீங்க, நல்ல விஷயத்தை பேசுவீங்க, நல்ல விஷயத்தை அதிகமாக தேடுவீங்க.
மேலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ரெஸ்பான்சிபிள் பர்சனாக, பொறுப்புள்ள நபராக நடந்து கொண்டு அந்த விஷயத்தை நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய விதி எண் ஐந்தாக இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கணும். யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, யாருக்காகவும் நம்ம சார்ந்து வாழக்கூடாது அப்படின்னு இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர். மேலும் நல்ல சுய ஒழுக்கம் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு நுண்ணறிவு, பகுப்பாய்வு, அனலிட்டிக்கல் ஸ்கில், ஸ்மார்ட், இது போல் இன்டலெக்சுவல் ஸ்கில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் புதுசாக உங்களை நீங்களே புதுமைப்படுத்தி கொள்ளக்கூடிய, அப்டேட் பண்ணக்கூடிய அப்கிரேஷன் ஸ்கில் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய விதி எண் ஆறாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பீங்க. நல்ல சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கை நீங்கள் அதிகமாக விரும்புவீங்க. அதே போல் உங்களையும் சரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களின் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு கற்பனையிலே இருப்பீங்க. அதாவது இயல்பான ஒரு வாழ்க்கையை விட கற்பனை நிறைந்த ஒரு வாழ்க்கை, கற்பனை நிறைந்த ஒரு உலகத்தில் நீங்கள் எப்பவுமே மறந்துட்டே இருப்பீங்க. மேலும் ட்ரெடிஷ்னல் லைஃப் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால ட்ரெடிஷ்னல் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய விதி எண் ஏழாக இருந்தால் உண்மைக்கு நீங்கள் தாங்க ஒரு சிறந்த உதாரணம், எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இறை நம்பிக்கையின் மீது அதீத ஆர்வம் இருக்கும். மேலும் நல்ல நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாலேஜபுள்ள தேடி தேடி நீங்கள் படிப்பீங்க. நம்பிக்கைக்கு உரிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் ஓப்பன் மைண்டாக இருப்பீங்க. உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசக்கூடிய நபராக இருக்க மாட்டீங்க. நல்லா திறந்த புத்தகமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் ஒருத்தரை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய, ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் அதிகமாக செயல்படுத்துவீங்க. உங்களுடைய விதி எண் எட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் சக்தி வாய்ந்தவராகவும் நிதி தொடர்பான விஷயங்களை அதீத செல்வம் பெற்றவராகவும் நீங்கள் விளங்குவீங்க. மேலும் சிறந்த ஒரு ஆர்கனைசர், அதாவது ஒரு நிறுவனத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை, அப்படி இல்லையா ஒரு வீட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பொருளை சரியான முறையில் வைக்கக்கூடிய ஒரு தன்மை, சிறந்த ஒரு ஆர்கனைசராக நீங்கள் இருப்பீங்க. மேலும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால சுய திருப்தி அடையக்கூடிய நபராக நீங்கள் விளங்குவீங்க. ஒரு சிலர்லாம் எவ்வளோதான் செஞ்சாலும் திருப்தி அடையாது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தான் திருப்தி அடையணும் அப்படின்பதற்காகவே அந்த வேலையை மெனக்கெட்டு சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய விதி எண் ஒன்பதாக இருந்தால் உங்களுக்கு ஞானம் அதிகமாக இருக்கும், அறிவு அதிகமாக இருக்கும், தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நல்ல திறமசாலியாகவும் புத்திசாலியாகவும் நீங்கள் இருப்பீங்க. மேலும் நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, கூட இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சிருப்பீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு உத்வேகம் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு செல்ஃப் என்கரேஜ்மெண்ட் இருக்கும். அது மட்டுமல்லாமல் தொலைநோக்கு பார்வையும் நல்ல ஒரு திட்டமிடுதலும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய விதி எண் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு பொருந்துது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.